இசையமைப்பாளர் இளையராஜா அவரோட பெயர்ல வந்து வருடந்தோறும் விருதுகள் அறிவிச்சிருக்காங்க.
அதான் இளையராஜா சார் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச பொக்கிஷன். நான் வந்து எல்லா மியூசிக் டைரக்டரும் பெரிய ஆள் தான், எல்லாரும் கஷ்டப்பட்டு வந்தவங்க தான். பீத்தோவன் இருக்கார், மொசார்ட் இருக்கிறாரு, ஹிந்தியில பேர் பேர்லாம் நிறைய பேர் சொல்லலாம். இதெல்லாம் எனக்கு மியூசிக் கொஞ்சம் தெரிஞ்சதுனால சொல்றேன். ராஜா சாரோட ஒரு மியூசிக்ல உள்ள ஒரு ஆத்மா எனக்கு தெரிஞ்சு, மேபி மற்றவங்களுக்கு இருக்கலாம், அவரோட நாடியும் ரத்தமும் அவர் மியூசிக் பண்ற ஒரு விஷயத்த வந்து நான் உணர்ந்தது இல்லை பெருசா. கண்டிப்பா அவர் வந்து ஒரு பெரிய ஒரு சகாப்தம் வந்து ஒரு சாதாரண பண்ணைபுரத்துல இருந்து எந்த என்கரேஜ்மெண்ட்டும் இல்லாம வெறும் ஹார்மோனியம் கொட்டு மட்டும் வாசிச்சுட்டு வந்துட்டு தமிழ்நாட்டுக்குள்ள வந்து ஒரு மியூசிக் டைரக்டர் ஆகி, அதுவும் அவர் இப்ப நான்லாம் பாத்தீங்கன்னா ஒரு படம் கம்போஸ் பண்றதுக்கு ஒரு மாசம் டைம் எடுத்துப்பேன். அவர் காலையிலேருந்து ஈவினிங்குள்ள ஒரு பாட்டு முடிச்சிடுவாரு, ரீ ரெக்கார்டிங் படத்தை 2 நாள்ல முடிச்சு கொடுத்துருவாருன்னு நான் சொல்றது பல பேருக்கு புரியாது, என்னன்னு சொல்லிட்டு மக்களுக்கு புரியாது. ஒண்ணு மட்டும் நினைச்சுங்க, விஜய் ஆண்டனி நான் வந்து ஒரு 50 படம் இன்னைக்கு கான்சர்ட் பண்ணிட்டு இருக்கேன், ஹிட் கொடுத்துட்டேன். நான் என் பார்வையில சொல்றேன், அவர் வந்து என்னை விட ஒரு 10,000 மடங்கு கிரேட்டான மியூசிஷியன். அவ்வளவுதான். உங்க எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஏன்னா நான் சொல்ற டெக்னிக்கல் விஷயம்லாம் உங்களுக்கு புரியாது. ஒரு நாள்ல 5 நாள்ல 5 நாள்ல பண்ணாரு அதெல்லாம் இல்லை. அவர் பெரிய மிகப்பெரிய சிறந்த ஒரு மூளை. ஃபியூச்சர்ல வந்து ஏதாவது ஒரு டெக்னாலஜி வந்து அந்த மூளையை மட்டும் கழட்டி பத்திரமா வச்சுக்க முடியும்னு சொன்னா ராஜா சார் வந்து தமிழ்நாட்டுல பாதுகாப்பு பெற வேண்டிய ஒரு மூளை. ஆக்சுவலா பெரிய ஜீனியஸ் அவர். அவருக்கு வந்து முதலமைச்சர் வந்து என்ன பண்ணாலுமே தகும். சந்தோஷம், எனக்கு மிக்க மகிழ்ச்சி.